நண்பர்கள் அனைவரையும் மறுக்கா மறுக்கா சொல்லு வலையொலி வாயிலாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என் இல்லத்தில் வந்துட்டு நான் asola பெட் போட்டு எப்படி அதை கல்டிவேட் பண்ணுறேன், நான் என்ன முறையெல்லாம் கையாளுறேங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த asola பெட்டில் வந்து டெய்லி அதை வந்து நடந்து அதை வந்து கிண்டி விடணும். ஸோ அதுக்கு பதிலாக மீன் குஞ்சுகள் வளர்க்கலாம். நான் அதில் மீன் குஞ்சுகள் விட்டேன். ஆனால் மழை காலத்தில் புது தண்ணி வெளியே மழை பெய்யும் போது அந்த புது தண்ணிக்கு எல்லா மீன் குஞ்சுகளுக்கும் வெளியே வந்து விழுந்து இறந்துருச்சு. ஸோ அது அந்த ஐடியா யாருக்காவது இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மித்தபடி நான் வந்துட்டு மாதத்துக்கு ஒரு தவணை தான் தண்ணி மாற்றுறேன். நான் வந்து தினந்தோறும் ஒரு ஜல்லடை சட்டி ஒன்று எடுத்திருக்கேன் asola வந்துட்டு அறுவடை பண்ணுறதுக்கு. அந்த ஒரு சட்டி நிறையா asola எடுத்தோம் அப்படின்னா அந்த சட்டி நிறையா டீ தூளும் வேஸ்ட்டான டீ தூளும் ஆட்டெரு குப்பைகள் கொஞ்சம் இருக்குது, அதையும் டெய்லி அதில் தூவுறேன். நல்ல மகசூல் வருது. இது வந்துட்டு நான் ஆரம்பத்தில் சாணி கரைசல் 15 நாளைக்கு ஒரு தண்ணி இதெல்லாம் மாற்றி சாணி கரைசல் போட்டு ஒரு நாள் நைட்டே கேஸ் போகிறக்காக வெளியே வச்சுருந்து திரும்ப வந்து அதெல்லாம் போட்டு பார்த்தேன். அப்போ இருந்ததோட மகசூல் வந்து இப்போ வந்துட்டு அதிகமாக கிடைக்கிது. எல்லோரும் சொல்கிற மாதிரி கழுவிட்டு கொடுத்தா தான் கோழிகள் சாப்பிடும் மொத முறை கொடுக்கும்போதுன்னு சொன்னாங்க. நான் அப்படியும் பண்ணி பார்த்துட்டேன். இப்போல்லாம் சும்மா அப்படியே கல்டிவேட் பண்ணி எடுத்துக்கொண்டே தான் வைக்கிறேன். கோழிகள் நல்லாவே விரும்பி சாப்பிடுது. இதை வந்துட்டு நீங்களும் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களோட சஜஷன் எதாக இருந்தாலும்.